ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. எல்லா கீரையும் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருக்கோம். என்னென்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா சுக்குட்டி கீரை இருக்குது, அரைக்கீரை இருக்குது, அப்புறம் பச்சை தண்டு கீரை இருக்குது, முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு தண்டு கீரை இருக்குது, அதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் பாலாக்கு கீரை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை இருக்குது. இன்னைக்கு வெந்தயக்கீரை என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கிடைக்கும். இன்னைக்கு கிடச்சிருக்கு வெந்தயக்கீரை. ஆனால் ரேட் அதிகம் இன்னைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குது, புதினா, கருவேப்பிலை, அப்புறம் வாழைப்பூ இருக்குது, வாழைத்தண்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பப்பாளி இருக்குது. பப்பாளிலாம் வெளியே 50 ரூபா 60 ரூபா கிலோ விற்கிறாங்க. நம்ம அதுலேருந்து 10 ரூபா 15 ரூபா கம்மி பண்ணி தான் விற்கிறோம். தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. எல்லா கீரையுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கம்மியான ரேட்டில். அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி கிடச்சிருக்கு. கரிசலாங்கண்ணி 2-3 பேர் கேட்டிருக்கிறாங்க, வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு கரிசலாங்கண்ணி வேணும்னா கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் வாங்கி வச்சுருவோம். காலையில் நேரம் வந்து வாங்கிட்டீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு தேய்க்கிறக்காண்டி வாங்குவாங்க வெள்ளை கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி நீ இதுக்கு மேலே கிடைக்கிறதே இல்லை. அது மோஸ்ட்லி கிடைச்சாலும் நாங்கள் வாங்கி வைப்போம். நீங்கள் சொன்னீங்கன்னா வாங்கி வைப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளியா பூம்பழமாக இந்த கற்பூரவள்ளின்னு நினைக்கிறேன். பழம் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருக்கோம். அப்புறம் இன்னைக்கு சாயந்தரமும் பழங்கள்லாம் வருது. யார் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து சூப்பு ஆரம்பிச்சிருக்கோம். சூப்பு ஃபஸ்ட்லேருந்தே போட்டுட்ருக்கோம், இடையில விட்டாச்சு, இப்போ ஆரம்பிச்சிருக்கோம்.